சேக்கிப்பட்டியில் வந்து மொத்தம் வந்து பதிமூணு காரணக்காரங்க. அந்த காரணத்தில் முதல் காரணம் சுப்பாபுல்லன்னு ஆரம்பிங்க. இரண்டாவது காரணம் காசிமான் சாஹிப்பு முஸ்லீம்.
இந்த ஒடுங்கா குடியாருன்றாங்களே, அது என்ன கோயில்?
இதுக்கு புனைப்பேர் வந்து பீர் கோயிலுன்னு பேர், ஒடுங்காக்குடியார். ஆதி காலத்தில் வந்து
இங்கே நாங்கள் வந்து வரும் ஆண்டு ஒன்றுக்கு ஒரு கந்திரி கொடுப்போம். கிராமத்தின் சார்பாக ஒரு கந்திரி கொடுக்கப்படும்.
நாங்கள் மட்டும் இந்த தெய்வத்தை கொண்டாட முடியாது. எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் மட்டும் இதை கொண்டாட முடியாது.
தெய்வத்தை எல்லாருமே சேர்ந்து தான் கும்பிடுவாங்க.
இது வந்து நாங்களே வந்து நாங்கள் தான் எங்கள் தெய்வம்னு சொன்னாலும் கூட ஏற்றுக்கிற மாட்டாங்க. ஊர் உள்ள மக்கள் ஏற்றுக்கிற மாட்டாங்க.
பள்ளிவாசல் காளை, உண்பாக்குடியார் பள்ளிவாசல் காளை, அது அதுதான் கோயில் காளை, வேறு மற்ற காளை கிடையாதுங்க.
அதுதான் கோயில். அதுக்கு தான் பட்டம் கட்டு.
ஊரில் இருந்து ஜல்லிக்கட்டு நடத்துகிற அந்த காளைக்கு மட்டும்தான்.
பள்ளிவாச காலனிலே பேர், ஆனால் கிராமத்து மாதிரி தான் அது.
Sekkipatti அங்க பல சிறப்புகள் இருக்குது.
இது உங்கள் சேரல், நாங்கள் உங்கள் Thavam Tamil.
thavam Thamizhthaasan.
மதுரைனாலே உங்களுக்கு சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை. முதல்ல வந்து உங்க ஞாபகத்தில் நிற்கிறது ஜல்லிக்கட்டு,
மதுரைக்குன்னு பல சிறப்பு இருக்குது. பாண்டியர் ஆட்சி செய்த மண், கோயில் நகரம், பண்பாட்டு தலைநகரம், அப்புறம் ஜல்லிக்கட்டு, சித்திரை திருவிழா, இப்படின்னு பல சிறப்புகள் இருக்குது. இதையெல்லாம் விட ஒரு சிறப்பு இருக்கு அப்படின்னா அந்த மதுரைக்கு இருக்குது அப்படின்னா அது மத நல்லிணக்கம் தான்.
மத நல்லிணக்கம்.
இன்னமும் கொடுப்போம், எல்லாமே ஒற்றுமையாக இருப்போம், எல்லாத்தையும் நம்ம என்ஜாய் பண்ணுவோம்.
அந்த மத நல்லிணக்கம்ங்கிற விஷயத்த நாங்கள் ஆல்ரெடி எங்கள் அனுபவத்தில் வந்து பல இடங்களுக்கு இப்போ சேரலுக்காக ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். அங்கே போய் நாங்கள் கண்ட அனுபவங்கள் அந்த மத நல்லிணக்கன்ற அந்த ஸ்ட்ராங்கான கருத்தியல் வந்து இன்னும் கூடுதலான பிரமிப்பு கொடுத்துச்சு. அதை என்னன்னு இதை பார்க்க போகிறோம்.
ஏன்னா எல்லாத்தையுமே எல்லாத்தையும் ஃபேமஸ், மதுரை ஃபேமஸ் இல்லை, அது சும்மா சொல்லலை. விஷயம் இருக்க போய் தான் மதுரை வந்து இவ்வளோ விஷயங்கள்ல வந்து த தலைச்சு நிற்குது.
கண்டிப்பாக
இந்த மதுரை வந்து இப்படி மத நல்லிணக்கத்துக்கு ஒரு ஒரு தாய் நிலமா இருக்குது அப்படிங்கிறத இந்த பயணத்தின் வழியா உங்களுக்கு வைக்க போறோம். இந்த பயணத்திற்கு
தலைப்பு என்னன்னு சொன்னால் தொப்புள் கொடி உறவும் மரவுங்கிற அந்த தலைப்பில் தான் இந்த பயணத்தை நம்ம ஆரம்பிக்கிறோம்.
இதுல நாம முதல்ல போற ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Sekkipatti. ஏன் Sekkipatti? அங்க பல சிறப்புகள் இருக்குது. நாமளே எங்களுக்கு கேட்க கேட்க என்ன இப்படி ஒரு ஊர் இருக்க முடியுமா, இப்படி வந்து பல சமூகங்கள் இருக்கக்கூடியதுல பல சமூகங்கள் இருக்கக்கூடிய இந்த ஊர்ல இப்படியான க கலாச்சாரமும் பண்பாடும் அண்ணன் தம்பியா எல்லாரும் சேர்ந்து பழகுற ஒரு உறவு முறை இருக்க முடியுமான்னு பெரிய ஆச்சரியமா இருந்தது.
குறிப்பாக இந்த தலைப்பு சொல்லும்ல, தொப்புள் கொடி உறவும் மரவும்னு. இந்த உறவும் மரவும் அங்கே எந்த அளவுக்கு செழுமையாக இருக்குங்கிறத கண்கூடா பார்த்தாங்க. அதில் பல ஆச்சரியமான விஷயங்கள் உங்களோட பகிர்ந்துக்கிறோம்.
அதை ஏன்டா மதக்காரங்க மத இணக்கம் சொல்றாங்கன்னு Sekkipatti ஒரு உதாரணம்.
இது மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் Sekkipatti கிராமம்.
இப்போ அந்த ஊருக்கு நம்ம எப்படி போறோம்னாக்க, மேலூரும் அழகூருக்கும் போற வழியில ரைட் சைடில் ஒரு ரோடு கட் ஆகும்.
அந்த அழகூரில் போகிற வழியில் நத்தம் வழியாக போகும்போது புதுப்பட்டி, பட்டூர், சின்ன கற்பூரம்பட்டி, இப்படி இதெல்லாம் கடந்து கேசம்பட்டி கடந்து நம்ம Sekkipatti அப்படிங்கிற ஊருக்கு போகலாம்.
கேசம்பட்டி
மதுரையிலேருந்து போகிறவங்களுக்கு பல வழிகள் இருக்குது, நாங்கள் இந்த வழியாக போனோம்.
இந்த அங்கே போய் நாங்கள் முதல் நின்ற இடம் எந்த இடம்னாக்க மந்தை முத்தாளம்மன் கோயில். அங்கே தான் நாங்கள் வந்து ஒரு நபரை சந்தித்தோம். அவர் சொன்ன விவரங்கள்.
சேக்கிப்பட்டின்றது முன் சொல்கிறது இயல்பாக எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு தமிழ் ஆசிரியர், உங்கள் ஊர் Sekkipatti அல்ல, இது வந்து சேக்கிலார்பட்டி, போக்கு காலங்களில் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி மாற்றிருக்காங்க.
ஓ
அப்போ இந்த கோயிலில் வந்து எத்தனை வகையான வகையறாக்கள் இருக்கிறாங்க, இந்த ஊருக்கு எத்தனை வகையறா அப்படின்னு நம்ம கேட்டோம்.
சேக்கிப்பட்டியில் வந்து மொத்தம் வந்து பதிமூணு காரணக்காரங்க. அந்த காரணத்தில் முதல் காரணம் சுப்பாபுல்லன்னு ஆரம்பிங்க. இரண்டாவது காரணம் காசிமான் சாஹிப்பு முஸ்லீமு.
இந்த திருவிழாவில் ரெண்டாவது கரையா இருக்கக்கூடிய காசிமான் சாஹிப் வகையறா சேர்ந்தவங்க கோயிலுக்குள்ள வந்து
விபூதி தான் முதல் மரியாதை.
ஆ
முதல் முதல் மரியாதை விபூதி தான், அதே மரியாதை.
ஆ என்னன்னு சொல்லி கூ கூப்பிடுவீங்க உங்களை?
அவங்களையா முதல் காரணம் வந்து சுப்பாபிள்ளை, அடுத்து காசிமான் சாஹிபு.
என்னன்னு சொல்லி காசிமான் சாஹிப் வாங்கண்ணா.
காசிமான் சாஹிபுன்னு அவங்க வந்து வாங்கி துண்ணூறு வாங்கிக்கிடுவாங்க.
சரி,
அது மாதிரி பன்னெண்டு காரணம் இருக்காங்க, பன்னெண்டு பேர்த்து கொடுத்துருவோம்.
கொடுத்துருவீங்க.
அப்போ உங்க ஊர்ல எத்தனை கோவில் இருக்குன்னு கேட்டோம்.
சொல்லிட்டு கருப்பணசாமி, காரக்குத்தம்மன், விநாயகர், அம்மச்சி அம்மன், முத்தாலம்மன், அரமண கருப்பு, ஊராளங்கோயில், ஒடுங்காக்குடியார் கோயில்.
ஓகே, சரி,
சிறப்பு அம்சமே வந்து இந்த ஒடுங்காக்குடியார் ஐயாவும் இந்த முத்தாலம்மா தாயி, காரக்குத்தம்மன், கருப்பணசுவாமி, மற்றபடி ஐயப்பன் சாமி அனைத்து மொத்த எங்களுக்கு வந்து பழம்னு ஒரு இதில் மாற்ற போனால் ஏழு க தெய்வத்துக்கு போட்டு தான் காணிக்கை போட்டு மாற்றுவோம்.
ஆண் தெய்வம் அப்படிங்கிறது வந்து கற்பனசாமி கோவில், ஒடுங்காக்குடியார் பள்ளிவாசல்.
இப்போ நாங்கள் நிற்கிறது வந்து ஒடுங்காக்குடியார் பள்ளிவாசல்.
ஒடுங்காக்குடியார் கோயில் அப்படின்னாங்க. என்னடா அது, நம்ம வந்து அவங்க சொன்னதுல வந்து கருப்பு கோயில் நம்ம புரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு, காரைக்குத்தம்மன் ஒரு கோயில் சொன்னாங்க புரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு, அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு கோயில் சொன்னாங்க. நம்ம கேட்கிற பேரா இருந்தது இந்த ஒடுங்காக்குடியாருன்றாங்களே.
ஒடுங்கா குடியார்னு ஆதி காலத்தில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அதாவது இப்போ அந்த காலத்து திருட்டு நிறையா நடந்திருக்கு. இப்படி உட்காந்து நம்ம வெடியருக்குள்ளே போய் திருட்டு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு சபையை ஊரை கூப்பிட்டு பேசுகிற மாதிரி பேசிக்கிட்டு உட்காந்துருந்தாராம். அவங்க அன்னைக்கு கொடுத்த ஒடுங்காதவன் அவன் யாருக்கு அடங்காதவன் ஒடுங்காதவன் பட்டம் கொடுத்துட்டு போனாங்களாம். ஒரு பீர் ஒளியிலான்னு பேர், அவங்க கொடுத்த பட்டம் தான் ஒடுங்கா குடியாருன்னு. அதே பீர் இங்கிட்ட உள்ளவங்க பீர் கோயில்னு தான் சொல்லுவாங்க, நினச்சவங்க ஒடுங்கா குடியாருன்னு சொல்லுவாங்க. என்ன ஒரு சிலர் வெளியில் வரவங்க என்ன ஒடுங்கா குடியாருன்னு வச்சுருக்காங்களே அப்படின்னு. அடங்காதவன் ஒடுங்காதவன், அதாவது நடிச்சு ஒரு சாமம் வரைக்கும் நடிச்சாமத்துலேருந்து காலை கோழி உட்பட வரைக்கும் ஒடுங்காமல் நித்திரை கொள்ளாமல் இருந்தனால அவன் வந்து ஒடுங்காதவன் அப்படின்னு சொல்லி பேர் வச்சு அந்த காலத்தில் பட்ட பேர் கொடுத்துட்டு போனாங்க அன்னைக்கு. அப்படிலாம் இருந்திருக்கு. இன்றைக்கி வந்து
அப்போ நமக்கு இந்த கொட்டாம்பட்டிக்கு பக்கத்துல தர்கா குடின்னு அழைக்கக்கூடிய திருக்கோட்டீஸ்வரமுடையார் நாயனார் கோயில் அப்படின்னு ஒரு சிவன் கோயில் எழுநூறு ஆண்டு பழமையானது. அந்த கோயில் இருக்கக்கூடிய ஒரு கல்வெட்டு ஒடுங்காக்குடியார் அப்படிங்கிறது கல்வெட்டுகள்லேயே இருக்கக்கூடிய ஒரு இதை நம்ம பார்க்குறோம்.
எல்லா கோயில் அந்த இடைநிலை அந்த நாட்டார் தெய்வங்களுக்கு எல்லா நாட்டார் தெய்வங்களுக்குமே ஒரு காடு இருக்குது. அது போலவே இந்த ஒழுங்காக்குடியார் கோயிலுக்கும் ஒரு காடு இருக்கிறது. அங்கே அந்த அந்த கோயில் காடுகள் விவரங்களை நம்ம பார்க்கலாம்.
கோயில் காடுகள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இயற்கையாக இருந்த ஒரு காட்டில் தெய்வத்தை குடியமர்த்தி அந்த அந்த காடே அந்த கோயிலுக்கு அந்த தெய்வத்துக்கு சொந்தமானது அப்படிங்கிற அடிப்படையில் அந்த கோயில் காட்டுக்குள்ள யாரும் செருப்பு போட்டு போக மாட்டாங்க. அந்த கோயில் காட்டில் இருக்கக்கூடிய மரங்களை வந்து யாரும் வெட்ட மாட்டாங்க, பச்சை மரங்களை யாரும் வெட்ட மாட்டாங்க. அந்த கோயில் கா கோயில் காட்டுக்குள்ள இருக்க விலங்குகளை யாரும் சேதப்படுத்த மாட்டாங்க, காட்டு விலங்குகளை.
எவ்வளோ மக்கள் நல்லா இருக்காங்க, அவங்க தேவையில்லாமல் கிளப்பி.
அந்த கோயில் காட்டில் வந்து காவலுக்கு ஆள் போட்டு
இங்கே உள்ள மரத்தை யாரும் வெட்ட மாட்டாங்க, வெட்ட மாட்டாங்க. இது கோயிலுக்கு இருக்கிற யாரும் வெட்ட மாட்டாங்க. செருப்பு கூட அங்கே போட்டுதான் ஒரு சில நேரத்தில் அங்கே அந்த பாதையிலே அங்கே கார் நிற்கிற இடத்துல போட்டுருவாங்க. இங்கிட்ட யாரும் போட்டுக்கிட்டு வர மாட்டாங்க. ஒரு சிலர் அந்த காலத்தில் இந்த காலம் நம்ம இப்போ நாகரிக காலமாகி போச்சு. ஒரு சிலர் வருவாங்க, முடியாத வருவாங்க, என்ன பண்ணுறது, நடக்க முடியாது, அதை போட்டுட்டே வரணும், அவாய்ட் பண்ண முடியாது. அந்த மாதிரி இருக்குது. அவர் தானே ஆண்டவர் தான் பொறுத்துக்கணும். காலங்கள் மாறினதுக்கு அப்படித்தான் இருக்குது.
அதே மரபோட இந்த கோயில் காட்டை வந்து பராமரிச்சுட்டு வர்றாங்க.
அதே மாதிரி நாங்கள் சந்திக்கின்ற ஒவ்வொரு நபர்கள்ட்டையும் இதை கேட்டோம், இந்த தர்கா வந்து உங்களுக்கு எவ்வளவு முக்கியம் கேட்கும்போது,
அது போகிறதுக்கு எங்களுக்கு விவசாயம்னு ஒன்று நடந்தால் நடத்தினால் அதில் வந்து முதல் விவசாயம் நடத்த போகும் பொழுது
ஆ
முதல் அறுவடை இல்லை மொதல் வந்துட்டு ஒரு பயிர் நட போகிறோம் அப்படிங்கிறத வந்து நாங்கள் அங்கே போயிட்டு அதை வழிபாடு செஞ்சுட்டு தான் நாங்கள் வந்து அதை பண்ணோம்.
அவருக்கு போய் தற்கால போய் ஒடுங்காக்குடியார் ஐயாவுக்கு சக்கரை மாற்றி அங்கே வர்ற வேலை பணிவிடை செய்கிறவங்களுக்கு கொடுத்துட்டு நாங்களும் அதை அறிந்துட்டு அப்புறம் தான் பண்ணுவோம்.
யாரு? ஓ ம் ம்
அதே மாதிரி விவசாயம் அறுவடை பண்ணும்போதும் சரி, அதில் எவ்வளோ வந்தாலும் சரி, அதில் எடுத்து கையளவாக இருந்தாலும் சரி, எங்களுக்கு விவசாயம் வர்றதுல மொத்தத்தில் நாங்கள் கொடுத்து அவருக்கு ஃபஸ்ட்டு செஞ்சுட்டு அப்புறம் அவர் கூலியை கொடுப்போம்.
ம் ம் ம்
இந்துக்கள் நிறையா வருவாங்க. எங்களை விட இந்துக்கள் தான் இங்கே வந்து நிறையா வருவாங்க. ஒரு கருதறுத்தாலும் சரி, நடவு நட்டாலும் சரி, ஒரு கடலை போட்டாலும் சரி, வாங்கத்தா
எல்லா குழந்தைகளும் பிறந்தாலும் மொத முடி வந்து இந்த பள்ளிவாசலில் தான் எடுப்பாங்க. இந்துக்கள் இந்துக்கள்லையும் எடுக்கிறாங்க, முஸ்லீம்களையும் எடுக்கிறாங்க.
எந்த இது ஒரு நல்லது ஒரு பத்திரிக்கை வைக்கிறனாலும் கொண்டாந்து பத்திரிக்கை வச்சுட்டு நம்ம இல்லாட்டியும் ஒரு சூடத்தமோ பத்தியை பற்ற வச்சு சாமியை கும்பிட்டு போயிடுவாங்க.
ஒழுங்காக்குடியார் தர்கா பக்கத்தில் இருக்க வந்து இந்துக்களுக்கும் நிலம் இருக்குது, முஸ்லீமுக்கும் நிலம் இருக்குது. அந்த விவசாய நிலத்துக்கு நான் அந்த அந்த தர்காவுக்கு பக்கத்தில் இருக்கிறதுக்கு நான் வந்து என்ன வந்து முதல் பயிர் பண்ணாலும் சரி, இல்லை அறுவடை பண்ணாலும் சரி, அங்கே போயிட்டு வந்து எனக்கு வந்து அந்த பாத்தியா அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லுவாங்க.
ஓ ஆமா, சக்கரை
அது வந்து எனக்கு வந்து பாத்தியா ஓத தெரியாது.
ம்
அங்கே போயிட்டு ஒரு சர்க்கரை பத்தி இந்த மாதிரி வச்சுட்டு நாங்கள் எங்கள் அதாவது இந்துக்களுடைய வழிமுறைப்படி நாங்கள் சாமி கும்பிட்டு அதை வந்து நாங்கள் எல்லா மக்களுக்கும் கொடுத்துட்டு நாங்கள் எங்களுடைய அறுவடை பணியும் இல்லை வந்து நடவு பணியும் நாங்கள் ஆரம்பிப்போம். அது எங்கள் முன்னோர்கள்லேருந்து எங்கிட்ட சொல்லி எங்கள் பாட்டி சொல்லியிருக்காங்க, நம்ம எப்பயும் அதை பண்ணணும்ப்பா அப்படின்ட்டு நானும் அதை பண்ணிகிட்டே இருக்கேன்.
அதாவது பிரதி வெள்ளிக்கிழமை வந்து இந்துக்கள் வந்து இங்கே வந்து பத்தியும் சர்க்கரையும் கொண்டுக்கிட்டு வந்து இங்கே இருக்கிற அந்த இவங்கக்கிட்ட வந்து முக்கியமானவங்கக்கிட்ட பாத்தியா ஓதி அந்த பாத்தியா ஓதப்பட்ட சர்க்கரையை ஊருக்குள்ளே வந்து பொதுமக்களுக்கு எல்லா இந்துக்களுமே வழங்குவாங்க.
இன்னும் ஐதீகம் இருக்குது நிறையா. அது விவசாயத்துக்கு இருக்குது. ஒரு வீட்டில் காரியம் நடக்குன்னா அதுக்கும் வந்துட்டு சாமிக்கு பத்திரிக்கைட்டு ஒரு பத்திரிக்கை வச்சுட்டோ இல்லை வெத்தலை வாக்கு வைக்கணும்னாக்கா வெத்தலை வாக்கை வச்சுட்டு சாமியை கும்பிட்டு போயிடுவாங்க. உனக்கு தான் முதல்ல வைக்கிறேன் இந்த பாக்கு வெத்தலையை, என் காரியம் வந்து நல்லபடியாக நடக்கணும்னு வச்சுட்டு போயிடுவாங்க. நாங்கள் மட்டும் இந்த தெய்வத்தை கொண்டாட முடியாது. எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் மட்டும் இதை கொண்டாட முடியாது.
தெய்வத்தை எல்லாருமே சேர்ந்து தான் கும்பிடுவாங்க.
இது வந்து நாங்களே வந்து நாங்கள் தான் எங்கள் தெய்வம்னு சொன்னாலும் கூட ஏற்றுக்கிற மாட்டாங்க. ஊர் உள்ள மக்களை ஏற்றுக்கிற மாட்டாங்க.
நம்பி இருக்கிறத நாங்கள் அதை தாயத்தை நம்பியிருக்கோம், ஒழுங்காக்குடியார் ஐயாவும் நம்பியிருக்கோம்.
ஐயா நாங்கள் வந்து வர ஆண்டு ஒன்றுக்கு ஒரு கந்திரி கொடுப்போம். கிராமத்தின் சார்பாக ஒரு கந்திரி கொடுக்கப்படும். முதல்ல தர்காவுக்கு கிராமத்தின்
கிராமத்துலேருந்து கந்திரின்னு ஒன்று கொடுப்போம். வருஷா வருஷம் கந்திரி கொடுப்போம். அது அவங்க பொறுப்பில் ஒழுங்காக்குடி பள்ளிவாசலுக்கு கந்திரி கொடுப்போம் கிராமத்து சார்பாக.
ஒழுங்காக்குடியார் பள்ளிவாசல் கந்திரி இருக்கிறோம்.
இதில் உட்காந்து அப்படியே வரிசையாக எல்லாருமே சாப்பிடுவாங்க.
இது எல்லா ஊர்லேயும் உள்ள இந்துக்கள் பூரா கெடா விடுவாங்க, சேவல் விடுவாங்க. நேற்றுக்கு வந்து அதை சமைச்சு வச்சுருவோம். சமைச்சு வச்சுட்டு ஊர் கிராமத்துலேருந்து ஒரு ஒருத்தர் முக்கியஸ்தர் இருப்பாங்க, ஒரு தலைவர்னு ஒருத்தர் இருக்கார். அவரை சொல்லி அனுப்புவோம், இந்த மாதிரி கிராமத்தை கொடுங்க. அவங்க சர்க்கரை, பத்தி, சாம்பிராணி, ஊதி, சந்தனத்தோடு வருவாங்க. வெத்தலை வாக்கோடு வந்து உள்ளே உட்காந்து பாத்தியாவது அவங்களுக்குள்ள மரியாதை செஞ்சுட்டு மறுபடியும் நாங்கள் வந்து அந்த இதே போட முடியும், அன்னாரமே போட முடியும். இந்த பக்கத்து கிராமம், இந்த மலை, இந்த பாறையை தாண்டி இருக்குது ஒரு கிராமம் அலங்கம்பட்டின்னு. எல்லா சமுதாயம் பெரும்பாலும் இருப்பாங்க. கெடா இருக்கு, கெடா நிற்கும் ஒரு கடை, செம்மறி கடை. அந்த காலத்துல எனக்கு நான் சின்ன வயசுலாம் கிட்டத்தட்ட முப்பது கடை வந்திருக்குது இங்கேருந்து வந்தது. இன்றைக்கும் கொடுக்குறாங்க. போன வருஷம் கிட்டத்தட்ட ஒரு ஏழு கடை வந்துருச்சு நேற்றுங்க கடை. சேவல் ஒரு ஐம்பத்தி ரெண்டு சேவல் அறுபது சேவல் வந்துருந்துச்சு. இந்த வருஷத்துக்கு முந்தின வருஷம் வந்து எண்பத்தி ரெண்டு சேவல் வந்துருந்துச்சு, ஒம்பது கடை வந்துருந்துச்சு. அப்படியெல்லாம் நேற்றுக்குன்னா நிறையா வரும்.
இங்கே வந்து மந்தையில் வந்து எழுந்துருக்கிற முத்தாலம்மன் திருக்கோவில். இந்த கோவில் வர்றதுக்கு காரணங்கள் எங்கள் முன்னோர்கள் பல விஷயமா சொல்லியிருக்காங்க. அதாவது ஆவிச்சிப்பட்டிங்கிற ஒரு கிராமத்துக்கு இங்கேருந்து திருவிழா பார்க்க போகும்போது அங்கே வந்து பெரியவர்கள் முண்டாசு கட்டி முன்னால் போய் நாடகம் மறைக்கிறது மாதிரி இருக்கவன் அந்த கிராமத்தில் வந்து இந்த பெரியோர்களை துன்புறுத்தி அடித்து விரட்டினதுனால அங்கேருந்து பிடிமண் எடுத்துக்கிட்டு வந்து இந்த தெய்வத்தை இங்கே உருவாக்குனதாக ஒரு வரலாறு இருக்குது. அதுக்கு பின்னால் முஸ்லீம் மதத்தை சேர்ந்தவர்கள் இங்கே இந்த விழாவை சிறப்பாக கொண்டாடி பூக்குழி இறங்குற அளவுக்கு இருந்ததாக ஒரு வரலாறு இருக்குது. மொத்தம் பதிமூணு கரை. இங்கே பதிமூணு கரையில் இரண்டாம் கரை இந்த காசிமான் சாஹிபு அப்படிங்கிறவருக்கு கொடுத்துருக்காங்க. அந்த காசிமான் சாஹிபு அந்த கிடா வெட்டி அவர் இந்த வருகிற இந்துக்களுக்கு தானமாக வந்து அன்னதானமாக கொடுத்து.
அதுலேயும் கோயிலுக்கு அந்த கோயிலுக்கு ரெண்டாவது காரணம் என் மச்சினை ஒருத்தர், எங்கள் மச்சினை வகைராகணும், மாமச்சினவன் அவங்க. அது ரெண்டாவது காரணம் அந்த முத்தாலம் கோயிலுக்கு. யாராவது முஸ்லீம் கோயிலில் போய் கடை வெட்டுவாங்களா? கடை வெட்ட மாட்டாங்க.
அவர் வெட்டுவார். வெட்டிட்டு பத்து பேருக்கு நபர் சாப்பிட்டு பத்து பேருக்கு சமைச்சு ஒரு இரநூறு பேர்த்துக்கு முக்கியமான ஆளுக்கு அன்னதானம் போட்டு விட்டுருவார்.
ஒடுங்காக்குடியார் தர்கா எப்படி இஸ்லாமியர்களுக்கு மட்டும் இல்லாம இந்துக்களுக்கு அது எப்படி தங்களோட தங்களுக்கு முக்கியமானதாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய மந்தை முத்தாலம்மன் கோயில் எப்படி இஸ்லாமியர்களுக்கு முக்கியமானதாக இருக்குது அப்படிங்கிறதையும் இப்போ இந்த கோயில் கல்வெட்டுல பார்த்தோம்னா பத்து பேர்ல ஒரு பேர் ஒரு இஸ்லாமியர் பேர், இருபது பேர்ல ஒரு பேர் இஸ்லாமியர் பேர். அப்ப இந்த கோயிலை கட்டுவதற்கு நன்கொடை கொடுத்தவர்கள்ல இஸ்லாமியர்களும் அதில் இருக்கிறாங்க. முக்கியமா இந்த கோயில்ல நடக்கக்கூடிய திருவிழா அப்படிங்கிறது அவங்க தை மாசி மாதங்கள்ல நடக்கக்கூடிய திருவிழா பத்தி சொல்றாங்க. ஒரு மூன்று நாட்கள் இந்த திருவிழா நடக்குது.
வருடா வருடம் மாசி மாதம், அதாவது பிப்ரவரி அல்லது மார்ச் அந்த இதில் கொண்டாடப்படுது. சாமி பட கும்பிட்டு மார்ச் அஞ்சு ஆறு ஏழில் திருவிழா வருது.
மார்ச் அஞ்சு அஞ்சாந்தேதி திருவிழா திருவிழா வரும்.
மூன்று நாள் சிறப்பாக கொண்டாடுவாங்க.
வெள்ளிக்கிழமை அன்று மூணாம் நாள் வந்து ஜல்லிக்கட்டு நடக்கும் கற்பனசாமி கோயிலில். அதில் வந்து முதல் உரிமை வந்து எங்கள் ஒடுங்காக்குடியார் கோயில் காளையத்தை அவுத்து விட்டு அதுக்கு முன்னாடி தான் பிறத்தார் மாடுகள்லாம் அவுப்பாங்க.
கோயில் காளையாக வர்ற காளை அப்படிங்கிறது
பள்ளிவாசல் காளை, ஒடுங்காக்குடியார் பள்ளிவாசல் காளை. அது அதுதான் கோயில் காளை, வேறு மற்ற காளை கிடையாது.
அதுதான் கோயில் காளை.
இங்கே ஊரில் இருந்து ஜல்லிக்கட்டு நடத்துகிற அந்த காளைக்கு மட்டும்தான், மற்ற காளை வருங்க.
அதுக்கு தான் பட்டம் கட்டும். ஆமாம்,
அது எப்ப நடத்துவீங்க ஜல்லிக்கட்டு?
அது இந்த மாசி
மாசி மாசி
கோயில்
வெள்ளி திருவிழா முடிஞ்சிட்டு வெள்ளிக்கிழமை மஞ்சு விரட்டு நடக்கும்.
வெள்ளிக்கிழமை, புதன் வியாழன் வெள்ளி திருவிழா, வெள்ளிக்கிழமை ஜல்லிக்கட்டு.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த கிராமத்துக்கு பள்ளியாசம் மாடுன்னு விடுறது நாங்கள் பரிவட்டம் கட்டுவாங்க. பரிவட்டம் கட்டும்போது இதுக்கு நாங்கள் அந்த எங்கள் மாடை இங்கே கொண்டு வந்துடுவாங்க, மேலதாளத்தோடு வரும், கிராமம் வரும். இதுக்கு வந்து பட்டம் கட்டும்போது நாங்கள் பாத்தியை உதவி சந்தனம் வச்சு வேட்டி துண்டு கட்டு கிராமத்தோடு வந்து அதை அவுத்து விடுவாங்க. இன்ன வரைக்கும் அதில் ஒன்று பள்ளியாசம் மாடு தான் இங்கே இருக்குது. அன்னைக்கு எழுநூற்றி எண்பத்தாறு தான் பிற போட்டிருக்கோம். அதில் அரசியல் வெள்ளியில் வெள்ளியில் இன்றைக்கி எழுநூற்றி எண்பத்தாறு தான் பிற போட்டிருக்கோம்.
கோயில் மாடு இந்துக்கள் வாங்கி விட போகிற காலத்தில் சாமி பார்க்கும்போது அந்த சாமி என்ன சொல்லியிருக்கு அப்படின்னாக்கா, எனக்கு வேண்டாம், எங்கள் அண்ணனுக்கு ஒடுங்காக்குடியாருக்கு வாங்கி விடுங்க ஏன்னா முத்தாலம்மன் சொன்னது ஏன்னா அப்படின்னு சொன்னதுனால இப்போ என்ன பண்ணிட்டா பள்ளிவாச காலன்னு தான் பேர்.
அந்த முத்தாளம்மன் சொன்னது.
ஆனால் கிராமத்து மாடு தான் அது. எல்லா ஜல்லிக்கட்டுகளுக்கும் கொண்டு போவாங்க, பிடிச்சி வருவாங்க.
அலங்காநல்லூர், பாலமேடு, ஆவணியாபுரம் இந்த ஜல்லிக்கட்டில் கலந்துக்கிறோம்.
இப்போ இந்த பள்ளிவாசல் கட்டுறதுக்கு முத கொண்டு ஊர்லேருந்து
இதுபடி வந்து எங்களுக்கு வெளியில் போகிறதுக்கு வைக்கிறதுக்கு ஜல்லிக்கட்டுக்கு ஊர் ஒத்துழைப்போட நாங்கள் புதுக்கோட்டை ஏரியாவுக்கு கிட்டத்தட்ட ஒரு அறுபது வாடி எங்களுடைய ஒடுங்காக்குடியார் கலையை ஏற்றிருக்கோம். அது போக என் மாடு சேர்த்து ஏற்றி போயிருக்கோம்.
அப்படி
நல்ல பேரும் புகழும் வாங்கி வரும்.
அடுத்து என்னன்னா உறவு முறை. இந்த உறவு முறை சொன்னாலே மதுரையில் எல்லாத்துக்கும் ஃபேமஸாக இதுக்கும் ஃபேமஸ். அதாவது
இவர் என்னுடைய மாப்பிள்ளை தான். அவர் முஸ்லீமாக இருந்தாலும் என்னுடைய மாப்பிள்ளை தான். அவருக்கு நான் மாமன், மாமன் மச்சினேன், அண்ணன் தம்பி, அத்தா மச்சான், இப்படி இந்த அளவுக்கு பழகிட்டேன்.
நாங்கள் ஒற்றுமையாக இருக்கோம். ஆ தம்பி எல்லாம் ஒற்றுமை.
நாங்கள் இங்கே வந்து ஒற்றுமையாக.
எந்த விசேஷம் நடந்தாலும் இவங்க இந்துக்கள் இல்லாமல் முஸ்லீம்கள் எதுவும் பண்ண முடியாது.
இந்
முஸ்லீம்கள் இல்லாமல் இந்துக்களும் எந்த காரியமும் நடத்தவும் முடியாது.
தர்கா கட்டிட்டு இருக்காங்கல்ல, அது எப்படி நீங்க கட்டி கொடுக்குறீங்களா?
ஆமாம்,
எப்படி?
அது பொதுவாக எல்லாரும் சேர்ந்து தான் கட்டி கொடுக்குறோம்.
கிராமத்திலிருந்து ஒரு நிதி, குறிப்பிட்ட நிதியை கொடுத்து தான் கட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
மற்ற ஏனைய மக்கள் இப்போ வர்றவங்களும் அதை கலந்து தான் அதை கட்டிக்கிட்டு இருக்காங்க.
பக்தர் இந்து முஸ்லீம்க்கு எல்லாம் கலந்து தான் இதை கட்டி கட்டிக்கிட்டு இருக்கோம்.
தொடர்ச்சியாக தொப்புள் கொடி உறவும் மரபும் அப்படிங்கிற இந்த சீரியஸ்ல தமிழ்நாடு எங்கும் காணப்படுகிற இந்த நல்லிணக்க கதைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். அடுத்த காணொளியில் சந்திப்போம்.
காத்திருங்கள். நன்றி.
நன்றி.